தியான வழிகள்னு சொன்னோம் இல்லையா, தியானத்திலேயே ரொம்ப சிறந்த வழி, உயர்ந்த மிக உயர்ந்த வழி ஒன்று. அதனால தான் ஆகாய விமான மார்க்கம்னு பரமஹம்ச யோகானந்தர் யோகியின் சுயசரிதத்தில் சொல்லியிருக்காரு. அதை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் இருபத்தாறாவது அத்தியாயம் படிங்க. அப்போ உங்களுக்கு ரொம்ப அருமையாக அதில் வந்து மெத்தடு சொல்லியிருக்காரு, எப்படி அது வேலை செய்யுது, அந்த விஞ்ஞான வழிமுறை எப்படி மிக உயர்ந்த வழி, அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்கலாம். அதை வந்து ஷார்ட்டாக சொன்னால் என்னென்னா, நம்மளோட பிராணசக்தி வந்து முதுகுத்தண்டில் இருக்கிற சக்கரங்கள் மூலமாக நம்ம உடலை வந்து இயக்கிறதுக்கு அதான் பிராணசக்தி தான் மூல காரணம். அது வந்து வெளிமுகமாக ஓடுது, போய் நமக்கு இருக்கிற மசில்ஸ், நர்வ்ஸ், அப்புறம் ஆர்கன்ஸ், அது எல்லாத்தையும் அதான் நடத்தி இயக்குது. அந்த பிராணசக்திக்கு வந்து அந்த வெளி வெளியில் போய் உடம்பை இயக்கிறதுக்கு பதிலாக உடம்பை ரிலாக்ஸ் பண்ணி வச்சு மனத்தையே ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எனர்ஜியை வந்து திரும்ப உள்முகமாக கொண்டு வரத்துக்கு கிரியாயோகம் மிக உயர்ந்த வழி. ஏன்னா இரவில் தூக்கத்தில் நம்ம அதுதான் பண்ணுறோம், நமக்கே தெரியாமல். பட் கிரியா யோகத்தில் அதையே நம்ம உணர்வு பூர்வமாக நம்ம பண்ணும் பொழுது ரொம்ப வேகமாக எனர்ஜியை வெளியிலேருந்து விடுத விடுப விடுவித்து நம்ம முதுகத்தின் உள்ளே கொண்டு வரும் பொழுது நமக்குள்ளே புரிய ஆரம்பிக்கும். ஓ, நமக்குள்ளே மிக உயர்ந்த உணர்வு நிலை நமக்குள்ளே வரத்துக்கு கிரியா யோகம் எப்படி உதவி செய்யுதுன்னு நம்ம புரிய ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம். ஏன்னா பிராணசக்திங்கிறது ஹையர் லெவலில் இருக்குது. ஏன் அந்த எனர்ஜி வந்து வெளி உலகத்தில் வந்து இயங்கும் பொழுது அது கிராஸ் லெவலில் வந்துடுது. அந்த கிராஸ் லெவலில் இருக்கிற எனர்ஜியை சட்டில் லெவல், சூக்ஷ்மமாக இருக்கக்கூடிய லெவலில் கொண்டு போகும்போது நமக்கு வந்து உயர்ந்த உண்மைகள்லாம் அதுக்கப்புறம் நல்லாவே புரிய ஆரம்பிக்கும்.